Tata Tiago XE variant 2022ங்க. Tata Tiago XT வேரியண்ட்டுங்க. Tata Vista Quadra jet இன்ஜினுங்க. Tata bolt XMSங்க. Datsun ரெடிகோங்க 2018. Renault Kwid RXT ஆட்டோமேட்டிக்ங்க. Hyundai Santro sports மாடலுங்க. ஹோண்டா SMT வேரியண்ட்டுங்க. ஹோண்டா சிட்டி VXங்க. ஹோண்டா சிட்டி VX automatic சன்ரூப்புங்க. Honda city VX automatic சன்ரூப்புங்க. Honda சிட்டிங்க we variant. Honda அமேஸுங்க SX. Nissan Sunny எக்ஸலுங்க petrol. Nissan சன்னிங்க XV. Toyota Etios விடிங்க. மாருதி Suzuki desire விடிஐங்க. மாருதி சுசுகி விடிஐங்க. மாருதி சுசுகி விஎக்ஸ்ஐங்க. மாருதி சுசுகி எல்டிஐங்க. Maruti Suzuki Alto K10. Maruti Alto 800ங்க LXI. Maruti Alto 800 எல்எக்ஸ்ஐங்க. மாருதி Suzuki எஸ்பிரஸோங்க VXI optional. Maruti இக்னேஸ்ங்க delta variant. Maruti Suzuki வேகனாருங்க. மாருதி Suzuki Wagon R விஎக்ஸ்ஐங்க. மாருதி Wagon R stingray விஎக்ஸ்ஐங்க. மாருதி Suzuki Ritz ஜெட்டக்ஸைங்க. Maruti Suzuki Baleno alpha diesel வேரியண்ட்டுங்க. Maruti Baleno Zeta variant. Maruti Baleno Sigma டீசலுங்க. மாருதி Baleno delta வேரியண்ட்டுங்க. Datsun Go plus. Tata Sumo Victa விஎக்ஸுங்க. மாருதி ஈகோங்க.
Hi மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Krishna Cars வந்துருக்காங்க. Krishna Cars பார்த்தீங்கன்னா தரமான கிரப்பமே வச்சிருப்பாங்க. அண்ணா வணக்கம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
சூப்பர். நான் தீபாவளிக்கு வீடியோ போட்டிருந்தேங்க.
தீபாவளிக்கு வீடியோ போட்டிருந்து மேக்ஸிமம் ஸ்டாக் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சுங்க.
நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க மக்கள்.
நல்ல ரெஸ்பான்ஸு ரொம்ப.
மக்களுக்கு நன்றிங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டைம் நிறைய கலர்ஸ் புதுசு வந்திருக்காங்கண்ணா.
நிறைய வண்டி புதுசாக வந்திருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
லோ பட்ஜெட்லேருந்து மீடியம் பட்ஜெட்லேருந்து எல்லாமே வந்திருக்குங்க.
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குங்க?
லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா பெருமாளூர் ரோட்டில் பூண்டி ரோட்டில் லெஃப்ட் கட் பண்ணால் ஒரு 300 மீட்டரில் ரைட் சைடு கிருஷ்ணா கார்ஸ்னு போர்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
அந்த கட்டில் ரைட்டில் உள்ள மண் ரோட்டில் உள்ளே வந்தால் நேராக நம்ம தோட்டத்துக்கே வந்துருங்க.
உங்கள் தோட்டத்திலே இருக்குங்க.
இங்கே லொக்கேஷனே வந்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூண்டிலேருந்து வந்தீங்கன்னா எல்என்டி வாட்டர் டேங்க் அந்த பெண்டு தாண்டோன்னது ஃபஸ்ட் லெஃப்ட்டுங்க.
சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குற மக்களுக்கு கேட்குறேங்க, எத்தனை வருஷமாக நம்ம பண்ணுறேங்க?
சரி, நாங்கள் வந்து 28 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறேங்க பிரதர்.
சூப்பர்ண்ணா.
எல்லா வண்டியும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. கஸ்டமர் வந்து மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து பார்த்து கம்பெனி ஹிஸ்ட்ரி செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம். ஏன்னா 28 வருஷமாக ஒரே இடத்துல தோட்டத்திலே பண்ணிருக்கீங்க.
ஆமாம், ஆமாம், இங்கேயே தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ரெகுலர் கஸ்டமர் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்களே.
ரெகுலர் கஸ்டமர் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அப்புறம் இப்போ அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பு, இன்ஸ்டா எல்லாம் வந்துருச்சு.
கண்டிப்பாக. சூப்பர்ண்ணா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. Krishna Cars இல் தரமான காருங்க. நேரில் வந்து மெக்கானிக் கூட செக் பண்ணிவிட்டு ஓட்டி பார்த்து எடுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் Single owner cars, loan அப்படி எலிஜிபிளான Cars நிறையா இருக்கு இல்லைங்களா?
ஏனுங்க டவுன் பேமெண்ட் கம்மியாக பண்ணுறது, loan bank loan all over Tamil Nadu CIBIL நல்லா இருந்ததுன்னா பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
13க்கு மேலே இருக்கிற வண்டி எல்லா வண்டியுமே பண்ணிக்கலாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா. ஏகப்பட்ட கலெக்ஷன் போனால் பார்த்தலாமா?
பார்த்துடலாங்க.
வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க?
ஃபஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ XC variant 2022ங்க. செகண்ட் ஓனர், 16,000 தான் ஓடி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக்குங்க, 4 விண்டோ பவர் விண்டோ போட்டிருக்கிறாங்க, leather seat cover, touch screen system எல்லாமே இருக்குங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 435 கேட்குறாங்க, 425 ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. வண்டியில் எந்த வேலையும் இல்லை, வண்டி குவாலிட்டியான வண்டி.
சூப்பர்ண்ணா. ரெட் கலர் செம்மையாக நிற்கிது.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 3.75 ரூபா டு 4 ரூபா பேங்க் லோன் பண்ணிக்கலாம். டாடா டியாகோ XT வேரியண்ட்டுங்க. 2021, சிங்கிள் ஓனர், 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோலு, மேனுவலுங்க. இதில் வந்து touch screen system, dual air bag, ABS brake, leather seat cover எல்லாமே வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 4.75 ரூபா கேட்குறாங்க. ஒரு 10 ரூபா நெகோசியபிள் பண்ணி 4.65 அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 4.25 டு 4,000 ரூபா லோனே பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா கோட்ரா ஜெட் இன்ஜினுங்க. 2010 ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர், 88,000 ஓடி இருக்குது. டீசல் வண்டிங்க. 73 நம்பர், ராணிப்பேட்டை நம்பர், பேன்சி நம்பருங்க. இது கஸ்டமர் வந்து கேட்குற ப்ரைஸ் 2.10 கேட்குறாங்க. 2 ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபுளில் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து லோன் பண்ண முடியாதுங்க. கொங்கு மண்டலத்துக்குள்ளே இருந்த கஸ்டமராக இருந்தால் லோன் பண்ணிக்கலாம். 4 டயர் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. சீட் கவர் புதுசு, டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
FC 2030 மூட்டு இருக்குது.
நம்பர் 6000.
ஆமாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா போல்ட்டு எக்ஸ்எம்எஸ்ஸுங்க. பெட்ரோலு, 2016 மாடல், சிங்கிள் ஓனர், திண்டிவனம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா dual air bag, leather seat cover, inbuilt music system எல்லாமே வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. கஸ்டமர் 3.25 ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. பெட்ரோல் வேரியன்ட் டட்சன் ரெடிகோங்க. 2018, சிங்கிள் ஓனருங்க. 51,000 தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குங்க. இன்னும் செட்டு பேனலே ஓப்பன் பண்ணலைங்க, அப்படியே இருக்குது. 51,000 கிலோமீட்ரு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. கஸ்டமர் வந்து 2.50 ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 2 lakhs to 225 மட்டும் லோன் பண்ணி தர்றாங்க. ரெனால்டு குவிட்டு RXT ஆட்டோமேட்டிக்குங்க, ஆப்ஷனல் வண்டிங்க. இது 2020 மாடலு, சிங்கிள் ஓனர், 56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதில் features dual air bag, ABS brake வந்துருங்க. Automatic transmission, leather seat cover, touch screen system எல்லாமே இருக்குது. திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது கஸ்டமர் 4 லேக் கேட்குறாங்க. 3.90 வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு 3.50 டு 3.70 பேங்க் லோன் பண்ணி தர்றாங்க, சிபில் நல்லா இருந்தா. ஹுண்டாய் சேண்ட்ரோ ஸ்போர்ட்ஸ் மாடலுங்க. 2018, சிங்கிள் ஓனருங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 69,000 ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. Dual air bag, ABS brake, leather seat cover, touch screen system எல்லாமே வந்துருங்க. கஸ்டமர் 3.85 கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு 3.75 ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. சிபில் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 3.25 டு 3.50 லோன் பண்ணி தர்றாங்க. நம்ம இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா SMT வேரியண்ட்டுங்க. டீசல் ஐடி டெக்கு, 2015, சிங்கிள் ஓனர், 110 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதில் ஏர் பேக்கு, நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. Fabric seat, touch screen system இருக்குங்க. திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. 5.35 கேட்குறாங்க. 5.25 ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணி தர்றேங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 4.50 டு 4.75 ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. ஹோண்டா சிட்டி விஎக்ஸுங்க, மேனுவலு, சன்ரூப் மாடலுங்க. 2016, சிங்கிள் ஓனர், 62,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோலுங்க. இதில் dual air bag, ABS brake, alloys எல்லாமே வந்துருங்க. Touch screen system, reverse camera எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 6.50 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 5.50 டு 5.75 ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. ஹோண்டா சிட்டி விஎக்ஸ் ஆட்டோமேட்டிக் சன்ரூப்புங்க. 2016, சிங்கிள் ஓனரு, 63,000 ஓடி இருக்குது. பெட்ரோலுங்க. இதுலேயும் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, ABS brake, alloys எல்லாமே வந்துருங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6.60 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. 5.75 ரூபா, 6 ரூபா லோன் பண்ணலாங்க. சிபில் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி விஎக்ஸ் ஆட்டோமேட்டிக் சன்ரூப்புங்க. 2016, செகண்ட் ஓனரு, 1.21 ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் தான். நம்ம இருக்கிற வண்டி எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா dual air bag, ABS brake, alloys, touch screen system, reverse camera, leather seat cover, auto climate AC control எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் 5.75 ரூபா கேட்குறாங்க. 5.60 அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 5 லேக்ஸ் லோன் பண்ணி தர்றாங்க. ஹோண்டா சிட்டிங்க, we variant, 2017 registration, 99,000 ஓடி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா features dual air bag, ABS brake, leather seat cover வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடும். இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 590 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 4.75 ரூபா டு 5 ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. ஹோண்டா அமேஸுங்க, எஸ்எக்ஸு மாடல் 2016, சிங்கிள் ஓனர், 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, leather seat cover, inbuilt audio music system எல்லாமே வந்துருங்க. நாலு டயர் 80% இருக்கும். திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. இது கஸ்டமர் 4.50 கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு 4.35 ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 4 லேக்ஸ் மட்டும் லோன் பண்ணி தர்றாங்க. நிசான் சன்னி எக்ஸலுங்க, பெட்ரோலு, 2017, Single owner, 43,000 company proper சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. Dual air bag, ABS brake, automatic climate AC எல்லாமே வந்துடுங்க. ஃபேப்ரிக் சீட் போட்டிருக்கிறாங்க. இது கஸ்டமர் 4.25 ரூபா கேட்குறாங்க. 4.10 அது மாதிரி வெரி ஃபைனலாக பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 3.50 லோன் பண்ணி தர்றேங்க. நிசான் சன்னிங்க, எக்ஸ்வி டாப் எண்டு வேரியண்ட்டுங்க, டீசலு, 2012 மாடலுங்க, 1.36 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. Dual air bag, ABS brake, alloys எல்லாமே வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.50 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் பண்ண முடியாது. லோக்கல் ப்ரைவேட் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியுங்க. கொங்கு மண்டல கஸ்டமருக்கு வந்து ப்ரைவேட் லோன் பண்ணிக்கலாங்க. டொயாட்டா எட்டியாஸ் வீடிங்க, 2016, டியூல் டோன் கலருங்க, டீசலு, 2.41 ஓடி இருக்கு. செகண்ட் ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் dual air bag, ABS brake, alloys, touch screen system, leather seat cover எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் 4.50 கேட்குறாருங்க. 4.35 அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 3.5 டு 3.75 ரூபா லோன் பண்ணி தர்றேங்க. நம்ம இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி டிசையர் விடிஐங்க, செகண்ட் ஓனரு, மாடல் 2008, எஃப்சி 2028 முட்டு கரண்ட்டுங்க. 1.40 ஓடி இருக்கு. இந்த வண்டியில் leather seat cover, power steering, power window, touch screen system எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் 2.85 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. மாருதி சுசுக்கி விடிஐங்க, 2014, செகண்ட் ஓனரு, மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனு, ஃபேன்சி நம்பருங்க.
இது கஸ்டமர் டீசல் வண்டி, 1.57 ஓடி இருக்குங்க. இதில் லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. AC, power window, power steering எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 4.50 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. டீசலு வண்டி, நம்பர் ஃபேன்சி நம்பரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. 441.
ஆ ஆமாங்க. மாருதி சுசுக்கி விஎக்ஸ்ஐங்க, 2012 மாடலு, செகண்ட் ஓனர், 76,000 ஓடி இருக்குங்க. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் தாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. நல்ல சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. 4 ரூபா கேட்குறாங்க. 3.85 அது மாதிரி பண்ணலாங்க. மாருதி சுசுக்கி எல்டிஐங்க, ஒரே ஓனரு, 2014ங்க, 1.40 ஓடி இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் இருக்குது. ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 4.10 கேட்குறாருங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா power steering, fabric seat, touch screen system எல்லாமே வந்துடும்.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ப்ரைஸ் வந்து 4.10 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாம்.
ஓகே
மாருதி சுசுக்கி ஆல்டோ K10, 2012, second ஓனருங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்ரு 32,000 கிலோமீட்ரு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க. 2,10,000 ரூபாய்க்கு பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் பண்ண முடியாதுங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியுங்க. மாருதி ஆல்டோ 800ங்க, எல்எக்ஸ்ஐ, 2015 மாடலு, செகண்ட் ஓனருங்க. 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எல்பிஜி என்டாஸுங்க. இது நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.75 ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. மாருதி ஆல்டோ 800 எல்எக்ஸ்ஐங்க, 2019 ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனரு, 76,000 ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. இது கஸ்டமர் 2.65 ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க.
சார்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. 2.25 டு 2.50 மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க. மாருதி சுசுகி எஸ்பிரஸோங்க, விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலு, 2021 மாடலு, 88,000 ஓடி இருக்குங்க. இதில் dual air bag, ABS brake வந்துடும். லெதர் சீட் கவர் வந்துடும். Touch screen inbuilt music system வந்துருங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.95 கேட்குறாங்க. 3.85 ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு 3.50 டு 3.75 ரூபா சிபில் நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணிக்கலாங்க. மாருதி இக்னேஸ்ங்க, டெல்டா வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனரு, ஓடி இருக்கிறது 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் தானுங்க. Dual air bag, ABS brake, inbuilt music system வந்துருங்க. லெதர் சீட் கவர் வந்துருங்க. இது கஸ்டமர் 4.25 ரூபா கேட்டிருந்தாருங்க. இப்போ வெரி ஃபைனலாக ஒரு 4.10 அது மாதிரி பண்ணலாங்க. மாருதி சுசுகி வேகனாருங்க, 2017, செகண்ட் ஓனருங்க.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.47 ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரீசெண்டாக வந்து கிளச் பிளேட்டு எல்லாமே சஸ்பென்சர் எல்லாமே வேலை செஞ்சுருக்காங்க. கம்பெனி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கனாலே வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. காங்கேயம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. கஸ்டமர் 3.75 ரூபாய் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. மாருதி சுசுகி வேகனார் விஎக்ஸ்ஐங்க. 2017, ஒரு ஓனருங்க. விஎக்ஸ்ஐ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா touch screen system, sorry inbuilt music system, leather seat cover இருக்குங்க. அலாய் வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. 84,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது கஸ்டமர் வந்து கேட்குற ப்ரைஸ் 3.60 கேட்குறாங்க. 3.50 வெரி ஃபைனலாக பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 3 லேக்ஸ் மட்டும் லோன் பண்ணி தர்றாங்க. மாருதி வேகனார் ஸ்டிங்ரே விஎக்ஸ்ஐங்க. அலாய் வீல் வந்துருங்க. 2014 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர், 71,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. லெதர் சீட் கவர் இருக்குது. இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குங்க. இது கஸ்டமர் 3.60 கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு 3.50 ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. மாருதி சுசுகி ரிட்ஸு ஜெட்டக்ஸைங்க. 2010 மாடலு, சிங்கிள் ஓனர், 92,000 ஓடி இருக்குங்க. எஃப்சி 5 வருஷம் எடுத்து தந்துடுவாங்க. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட் பண்ணி தந்துடுவாங்க. 2.50 கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க.
2.50தாண்ணா?
ஆமாம். மாருதி சுசுகி பலேனோ ஆல்ஃபா டீசல் வேரியண்ட்டுங்க. 2017 ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனர், 1.40 ஓடி இருக்குங்க. 5.10 கேட்குறாங்க. 5 லேக்ஸ் அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 4.50 டு 4.70 மட்டும் லோன் பண்ணி தரலாங்க. டீசல் வண்டி. மாருதி பலேனோ ஜீட்டா வேரியண்ட் ஆட்டோமேட்டிக் பெட்ரோலுங்க. 2018, சிங்கிள் ஓனர், 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 5.35 கேட்டிருந்தாங்க. 5.25 ரூபா கேட்குறாங்க. ஒரு 5.10 வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 4.75 ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. மாருதி பலேனோ சிக்மா டீசலுங்க. 2017, செகண்ட் ஓனர், 1.10 ஓடி இருக்குங்க. இது கஸ்டமர் வந்து 5.10 கேட்டிருந்தாங்க. இப்போ 5 ரூபா கேட்குறாங்க. 4,85,000 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தர்றேங்க. டீசல் வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. Touch screen system, air bag, leather seat cover எல்லாமே வந்துட்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 4 ரூபா டு 4.25 ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. மாருதி பலேனோ டெல்டா வேரியண்ட்டுங்க. 2016, சிங்கிள் ஓனருங்க. கோயம்புத்தூர் நம்பரு. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் 120 ஓடி இருக்குது. 5.10 ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 4.50 மட்டும் லோன் பண்ணி தர்றேங்க. லோ பட்ஜெட்டில் 7 சீட்டருங்க. 2016, சிங்கிள் ஓனர், 79,000 ஓடி இருக்குங்க. திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷனு, 2016 மாடலு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்குறாங்க கஸ்டமரு. 3.10 அது மாதிரி பண்ணலாங்க. 7 சீட்டர் வெஹிக்கிள், வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
7 seater low budget.
all over Tamil Nadu 2.25 to 2.5 ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. லோ பட்ஜெட்டில் இன்னொரு 7 சீட்டருங்க. டட்சன் கோ ப்ளஸ்ஸு, 2018, செகண்ட் ஓனர், 40,000 ஓடி இருக்குங்க.
7 seater vehicle. இது கஸ்டமர் 3.40 கேட்டிருந்தாங்க, 3.20 வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா 2.60 டு 2.75 ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
நம்மகிட்ட ரெண்டு 7 சீட் இருக்குங்க லோ பட்ஜெட்.
நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் ரெண்டு 7 சீட்டர் இருக்குங்க. கோ ப்ளஸ்.
ஓகே.
டாடா சுமோ விக்டா இஎக்ஸுங்க. 2007 மாடலு, சிங்கிள் ஓனர், 85,000 kilometre, company proper company service ரெக்கார்டுங்க. AC, power steering, power window வந்துருங்க. நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். பாடி லைன் 100% இருக்குங்க. இது கஸ்டமர் 2.50 கேட்குறாருங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாம். மாருதி ஈகோங்க. 2015 மாடல், சிங்கிள் ஓனர், நான் ஏசி வண்டி, ஏசி வராதுங்க. 36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. கஸ்டமர் 3.25 ரூபா கேட்குறாருங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா லோன் 2.50, 2.70 மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகே மக்களே, கிருஷ்ணா கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமான வண்டி. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், நீங்கள் மெக்கானிக் கூட செக் பண்ணிவிட்டு ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சி.
பிரதர், நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸு, மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா, சூப்பர்.
என் வண்டியை என்றைக்குமே வந்து தங்கம் லட்டு சூப்பராக இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஓகேண்ணா,
எடுத்துகிட்டு போகிற கஸ்டமர் சொன்னாதான் அதுதான் உண்மை.
கண்டிப்பாக நம்ம இருக்கிற கண்டிஷன் காமிச்சிடுறோம்.
சரிங்களா? இருக்கிற கண்டிஷன் காமிச்சிடுறேங்க. கஸ்டமர் வந்து மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து, கம்பெனி ஹிஸ்ட்ரி செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா பல வருஷமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, அழகாக ஓட்டி பார்க்கலாம். ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழகாக புக் பண்ணிக்கலாங்க. ஸோ கிருஷ்ணா கார்ஸில் தரமான வண்டி எப்பவுமே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுக்குறாங்க. அது பண்ண முடியாத பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நேரில் கிளம்பி வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க.
ஓகே மக்களே, நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்க முன்னாடி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வாழ்க வளமுடன்.